தோழர்களுடைய வரலாற்றை பார்க்கிறோம். செய்த தவறுகளை திருத்திக் கொள்வதற்காக அவர்கள் கொடுத்திருக்கிற விலை என்ன தெரியுமா? சில தோழர்கள் தங்கள் உயிரையே தவறுக்கு பரிகாரம் செய்வதற்காக கொடுத்திருக்கிறார்கள். நாமெல்லாம் பல தடவை கேள்விப்பட்ட ஒரு வரலாற்று செய்தி. மாயிஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகத்துடைய தோழர்களில் ஒரு அற்புதமான தோழர். அவர் ஒரு தவறு செய்தார். தவறுக்காக இறைவனிடத்திலே பிராயச்சித்தம் தேடினார். அவர் கேட்ட மன்னிப்புக்கு இறைவன் மன்னிப்பளித்தான். அந்த மன்னிப்பை பார்த்து நபிகளார் சொல்லுகிறார்கள், லக்கது தாவ தௌபத்தன், இந்த மாயிஸ் இறைவனிடத்திலே மன்னிப்பை பெற்றிருக்கிறார். எப்படிப்பட்ட மன்னிப்பு தெரியுமா? அந்த மன்னிப்பை ஒரு கூட்டத்தாரின் தலையிலே பங்கு வைத்தால் லஓசியாத்துஹும், அந்த சமுதாயத்தின் முழுமையான பாவங்கள் மன்னிக்கப்பட்டுவிடும். அந்த அளவிற்கு அவர் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை பெற்றிருக்கிறார். தப்பு செஞ்சிட்டாரு, செஞ்ச தப்புக்கு பரிகாரம் பண்ணி அல்லாட்ட கையேந்தி வருந்தி கஷ்டப்பட்டு இனிமே நான் செய்ய மாட்டேன், அல்லாஹ் என்ன மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு திருந்தினாரே, அல்லாஹ் மன்னிச்சான அந்த மன்னிப்பு அவருக்கு மாத்திரம் உள்ளதல்ல, அதை பங்கு வைத்தால் ஒரு சமுதாயத்தின் தீமையே அழிக்கப்பட்டு விடும். அவ்வளவு பெரிய மன்னிப்பு. அப்படி வர்ணிக்கப்பட்ட மாயிஸ் என்ன செய்தார்? நபிகளாரிடத்திலே வந்து சொல்லுகிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, தஹிர்னி யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே என்னை சுத்தப்படுத்துங்கள், தூய்மைப்படுத்துங்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வைஹக், போடா போடா, என்னத்த சுத்தப்படுத்துன்னு வந்து நிக்கிற, போடு, வர்ஜி திரும்பு, வஸ்தக்ஃபிரில்லாஹ், அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேளு, வத்தூபி இலைஹி, அல்லாஹ் பக்கம் போ. போயிட்டார். திரும்ப வர்றாரு, தஹிர்னி யா ரசூலல்லாஹ், தூய்மைப்படுத்துங்க. திரும்பவும் அதே ரசூலுல்லாஹ், போ போ ஓடு, அல்லாஹ்ட்ட போய் அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேளு. போயிட்டாரு. திரும்ப வர்றாரு. மூன்றாம் முறை அதே செய்தி, அதே பதில், திரும்ப செல்கிறார். நான்காம் முறை மீண்டும் வருகிறார். நபிகளார் கேட்கிறார்கள், ஃபீமத்து தஹிர்னி, எதிலிருந்து உன்னை சுத்தப்படுத்தணும்பா சொல்லுப்பா. போ போனா போக மாட்டேங்கிறீ, என்னத்திலிருந்து உன்னை சுத்தப்படுத்தணும்? மினஸ் ஜினா, அல்லாஹ்வின் தூதரே, விபச்சாரத்து குற்றச்சாட்டிலிருந்து என்னை தூய்மைப்படுத்துங்கள், நான் பாவம் செய்து விட்டேன். ரசூலுல்லாஹ்வுக்கு சந்தேகமா அல்லது ஒரு குற்றச்சாட்டை இப்படித்தான் அணுக வேண்டுமா என்று தெரியவில்லை. நபிகளார் கேட்கிறார்கள், தோழர்களை பார்த்து கேட்கிறார்கள், அபிஹி ஜுனூன், நாளுக்கு மூளைகளை கலண்டுருச்சா? சஹாபாக்கள் வந்து பேசிட்டு சொல்றாங்க, இல்லையே ரசூலுல்லாஹ் நல்லா தானே இருக்கிறாரு. அசரிப ஹம்ரன், அல்லது எதுவும் போதை வஸ்துக்கள் சாப்பிட்டு இருக்கிறாரா, மதுபானம் அருந்தி இருக்கிறாரா? வந்து வாயெல்லாம் ஊதி பார்க்க சொல்லி மோந்து பார்த்துட்டு இல்லையே, ஒரு வாடையும் இல்லையே, குடிச்ச மாதிரி தெரியலையே.
தெளிவாகத்தான் இருக்கிறார். அப்படியானால் அதற்கு பிறகு நபிகளார் சொல்லுகிறார்கள், அப்படியா நீர் செய்துவிட்ட குற்றம் உண்மை என்று சொன்னால் மரண தண்டனையை பரிசு, இவருக்கு மரண தண்டனை அளியுங்கள் என்று சொல்லி அவருக்கு மரண தண்டனையை நிறைவேற்றுகிறார்கள் நபிகள் நாயகம். தவறு செய்தார், அந்த தவறுக்கு பிராயச்சித்தம் என்பது என் உயிர் தான் என்று அவருக்கு தெரிகிறது. அந்த உயிரை கொடுத்தேனும் தவறிலிருந்து தன்னை பாதுகாக்க நினைத்தாரே. ஏன் இஸ்லாத்திற்கு வருகிற பொழுது நபிகளார் எடுத்துக்கொண்ட உறுதிமொழி அது. பையத்து செய்வாங்கல்ல ரசூலுல்லாஹ் காலத்துல, என்ன உறுதிமொழி எடுப்பாங்க? பாயிஊனி அலா அல்லா துஷ்ரிகு பில்லாஹி ஷைஆ வலா தஸ்ரிகு வலா தஸினு வலா தக்துலு அவுலாதக்கும் வலா தஅது பிபுஹ்தானின் தஃப்தரூனஹு பைன ஐதீக்கும் வ அர்ஜுலிக்கும் வலா தஅசு ஃபீ மஅரூஃபின். நாங்க அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்க மாட்டோம்னு பையத்து செய்யுங்க, திருட மாட்டோம், குழந்தைகளை கொல்ல மாட்டோம், அவதூறு சொல்ல மாட்டோம், பாவங்களில் நன்மையான காரியங்களில் உங்களுக்கு மாறு செய்ய மாட்டோம் அப்படின்னு எனக்கு உறுதிமொழி தாருங்கன்னு கேட்பாங்க ரசூலுல்லாஹ். கேட்டு சஹாபாக்கள் கையில பையத்து பண்ணுவாங்க. பண்ண அதோட சேர்த்து ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஃபமன் வஃபா மின்கும் ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ். இதையெல்லாம் யார் கடைபிடித்தாரோ அவருடைய கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது. ஒமன் அஸாப மின் ஸாலிக ஷைஅன், யாராவது ஒருத்தர் இதில் இருக்கிற பாவத்தை செஞ்சிட்டா ஃபஊகிப லஹு ஃபித் துன்யா, அதற்காக உலகத்திலே தண்டிக்கப்பட்டு விட்டால் ஃபஹுவ கஃபாரத்துல் லஹு, அந்த தண்டனையே அவருக்கு பரிகாரமாக அமைந்துவிடும், நாளை மறுமையில் அதற்காக தண்டிக்கப்பட மாட்டார். அதை அவர் நினைச்சு பார்க்கிறார். இப்ப தண்டனை வாங்கிட்டா மறுமையில தப்பிச்சேன், மௌத்துக்கு பிறகு தப்பிச்சேன், இப்ப தண்டனை வாங்கலாட்டி மௌத்துக்கு பிறகு மாட்டிக்குவேன். அவராக வந்து சொன்னார். யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணல, யாரும் அந்த தப்ப பார்க்கல, அவருக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ளது. தானாக முன்வந்து தான் செய்த தவறை சுட்டிக்காட்டி சீர்திருத்தி பரிகாரம் செய்து மரணத்தையே பரிசாக பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால், நமக்கு அப்படிப்பட்ட உயிர் கொடுக்கிற பரிகாரங்கள் செய்ய வேண்டிய சூழல் இன்றைக்கு இல்லை. ஆனாலும் தவறு செய்கிறோம், திருந்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். குறிப்பாக மார்க்க ரீதியான செய்திகளில் எத்தனையோ தோழர்கள் சிறுக்கு பிதாத்துகளில் மூழ்கி கிடக்கிறார்கள். தௌஹீத்வாதிகள் மீது கொண்ட வெறுப்பால் தௌஹீத்வாதிகளுடைய சொற்களை மறுக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டு அல்லாஹ்வின் வார்த்தைகளை மறுக்கிறார்கள், தூதரின் வார்த்தைகளை மறுக்கிறார்கள். சீர்திருந்துங்கள், எங்களுக்காக அல்ல, உங்களுக்காக, உங்கள் மறுமைக்காக, உங்கள் நன்மைக்காக.